அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய விவசாயிகள் வந்து நிறைய பேர் களக்காடு, ஏரல் இந்த பகுதியிலேருந்து நம்ம பேசியிருந்தோம். வாழை தோட்டத்தை பொறுத்தளவில் இந்த மாதங்களில் கொஞ்சம் மழை பெய்து ஈரம் அதிகமாக இருக்குது அல்லது ஈரம் அதிகமாக போகுது. இந்த நேரத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய திரவங்கள் என்ன? ரொம்ப முக்கியமாக நம்ம கொடுக்க வேண்டியது இந்த ட்ரைகோடர்மா விரிடி அப்படிங்கிற பொருள். திரவமாக இருந்தால் 1 லிட்டர், பவுடராக இருந்தால் 2 கிலோ. 200 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கிடுங்க. 200 லிட்டரில் 1 லிட்டர் அல்லது 2 கிலோ உங்கள் அக்ரி ஆஃபீஸில் கிடைக்குதுல்ல, அதை வாங்கி போட்டுக்கலாம். அது கூட என்ன போடணும்? அவங்களே சிவப்பு நிறத்தில் ஒரு திரவம் வச்சுருப்பாங்க, பொட்டாஷ் பாக்டீரியான்னு, அது போட்டு ஊற்றிக்கலாம் ஒரு பாட்டில். பாஸ்வோ பாக்டீரியான்னு வச்சுருப்பாங்க, சிவப்பு கலர்லேயே 2 பாட்டில் இருக்கும், ரெண்டையும் ஊற்றிக்கலாம். வெளியில் கடைகளில் வேமுன்னு ஒரு பொருள் இருக்கும், 2 கிலோ, அதை வாங்கி கலந்துக்கலாம். ஹியூமிக் அமிலம் அல்லது ஹியூமிக் பவுடர் 1 கிலோ கலந்துக்கலாம். 200 லிட்டருக்கா நம்மகிட்ட மரத்துக்கு 1 லிட்டரு ஊற்றி விட்டுறணும். குளிக்கிற மக்கு இருக்கு இல்லைங்களா, அதான் 1 லிட்டரு. வாளியில் எடுத்துகிட்டு போய் டக்கு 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 டக்குன்னு ஊற்றிட்டு போகிறோம். நீங்கள் ஊற்றி விட்டுட்டு கூட தண்ணி பாய்ச்சிக்கலாம், அல்லது தண்ணி பாய்ச்சிட்டு ஊற்றலாம். ஒரு சில நிலம் நிறைய களித்தன்மை இருந்தால் நடக்க முடியாது இல்லைங்களா, அதனால் நீங்கள் எடுத்துக்கொண்டு ஊற்றிட்டு கூட தண்ணி பாய்ச்சிக்கங்க. ஆனால் செய்யணும். மழைக்காலத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். 15 நாளைக்கு ஒரு முறை செய்யலாம். இப்படி செய்கிறப்ப மரம் பார்த்திங்கன்னா நம்ம காஞ்சாரை நோயின்னு வருது இல்லைங்களா, அந்த காஞ்சாரை நோய் இல்லாமல், வண்டு தாக்கம் இல்லாமல், நமக்கு குலை வந்து முழுமையாக தள்ளுற மாதிரியும், அந்த குலைகள் பெருவெட்டு குலையாக வர்ற மாதிரி அல்லது எண்ணிக்கை ஒரு சீப்புக்கு எண்ணிக்கை அதிகம் வர்ற மாதிரி அமைப்பில் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். இதை எப்போ செய்யணும்? கரெக்டாக அந்த பூ வெளியில் தள்ளுறதுக்கு முந்தின மாதம் அல்லது பூ தள்ளுனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒரு முறையும். ரெண்டாவது, குலை தள்ளி இருக்குது, ஒரு சில இதெல்லாம் குலை தள்ளி இருக்குன்னா 100 லிட்டர் தண்ணியில் 2 லிட்டர் பஞ்சகாவியா, 200 கிராம் சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர், இதை கலந்து குலைகள் மேலே தெளித்து விட்றணுங்க. குலைகள் மேலே அடிச்சு விடணும். ஓகே சாமி, குலைகள் மேலே அடிச்சு விடணும். என்கிட்ட சோலு பார் இல்லைங்க, எருக்களை செடி கிடைக்குதான்னு பாருங்கள். 200 லிட்டரு ட்ரம்மு, 200 லிட்டர் தண்ணியில் குச்சி குச்சியை உடச்சி போட்டு 20 கிலோ அந்த எருக்களை இலை பூ தண்டு காயின்னு அதை போட்டுறோம். ஊறுது. 5 நாள் கழித்து 200 லிட்டர் இருக்குமா, மேலக்க அந்த இலை தலையெல்லாம் எடுத்து செடிகளுக்கு கீழே போட்டுருங்க. 200 லிட்டர் இருக்குமா? இந்த 200 லிட்டர்லேருந்து 40 லிட்டர் எடுங்க. இந்த 40 லிட்டரை இன்னொரு 160 லிட்டர் தண்ணியோட கலங்க. அதில் 2 லிட்டரு பஞ்சகாவியாக கலங்க, குலைகள் மேலே தெளிங்க. நம்ம இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, வாழைப்பழம் பெருவெட்டாக வர்றதுக்கும், தோல் வந்து வலுவலுன்னு வர்றதுக்கும், கருப்பு நிற புள்ளிகள் இல்லாமல் வர்றதுக்கும், டேஸ்ட் அதிகமாக இருக்கிறதுக்கும், எடை அதிகம் கிடைக்கும், அதுக்கு தான் சொல்கிறோம். ஏன்ட்டா பஞ்சகாவியா இல்லைங்க, மீனமிலம் வச்சுருந்தா பயன்படுத்துங்க. அல்லது எங்கே இதெல்லாம் கிடைக்கும், கம்மியான விலையில் எங்கே கிடைக்கும் கேளுங்க, நான் நம்பர் தரேன், செய்யுங்க. இது வந்து இந்த காலத்தில் வீட்டுக்கு பின்னாடி வாழை வச்சுருந்தாலோ, அல்லது சின்ன இடத்துல தோட்டத்தில் வச்சுருந்தாலோ, அல்லது பெரிய தோட்டங்களே நீங்கள் வச்சுருந்தீங்கனாலோ இந்த வழிமுறையை தான் நீங்கள் கடைபிடிக்கணும். மூணாவது முக்கியமான செய்தி, தண்ணீரை அளவாக கொடுக்கணுங்க. ஒரு மரத்துக்கு ஒரு தடவைக்கு 5 லிட்டர் தண்ணி கிடைச்சா போதும். தினசரி கொடுக்குறாங்கன்னா 5 லிட்டர் தண்ணி கொடுத்தது போக, ஆவியானது போக ஒரு 2 லிட்டர் அதுக்கு பயன்பட்டால் கூட போதுங்க. அளவுக்கு அதிகமான தண்ணி கொடுத்தீங்கன்னா மூச்சு விட முடியாமல் அந்த பயிருக்கு நோய் அதிகமாகிடும். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு வேணுங்கிற தண்ணீரை கொடுக்கணும். களி நிலமாக இருந்தால் அப்படி கொடுங்க. சப்போஸ் செம்மண் நிலம், மணல் நிலமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் சொத சொத சொதன்னு தண்ணி வச்சுருக்கக்கூடாது. அது விளைச்சலை பாதிக்கும், மண்ணையும் பாதிக்கும், அடுத்தடுத்த தாம்பு பயிர்கள் வர்றதை கெடுக்கும். சரிங்களா? தண்ணியில் கவனம் வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.